கடவுள் கௌரு சக்தீஸ்வரனும் சிங்கார எருதேறி சிவகாட்சி தர வேண்டும். கங்காதர கடவுள் கௌரு சக்தீஸ்வரனும் சிங்கார எருதேறி சிவகாட்சி தர வேண்டும். வைகுந்தன் பதவியில் வாழும் மகாவிஷ்ணு லட்சுமிக்கும் கை குவித்தேன் கருடனிடம் காட்சி தர வேண்டும் ஐயா. சரவண பகவானே தானுமையிலேறி வந்து வள்ளி தெய்வானையுடன் தேசிகமாய் வர வேண்டும். எறும்பு கடல் 84 லட்ச ஜீவராட்சிகளையும் தாழ்ந்து மனம் கொடுக்கும் எங்கள் சார்ந்த குணமன்மதன்னா உங்கள் தத்துவத்தை நான் படிக்க ஒரு தாழ்வு வந்து நேராமல் சரணோர்க்கும் சரணம் என்று சாய்த்தேன் திருமுடியை. 5 வயதில் என்னை கொஞ்சிய மாலையிட்ட ஆனலாகா என் சாமி நீ அமரபுரம் போவீரானால். 5 வயதில் என்னை கொஞ்சிய மாலையிட்ட ஆனலாகா என் சாமி நீ அமரபுரம் போவீரானால். அமரபுரம் போவீரானால் உனக்கு அமடுக்கள் வந்து வீடும். அமடுக்கள் என்னவென்றால் சொல்லுகிறேன் கேளும் ஐயா. அங்கு நல்ல உன் மாமன் விந்தையுடன் இருக்க அவரோரு காரியத்தில் அகோரமாய் வேள்வி செய்ய அந்த நல்ல வேள்வியைத்தான் இந்திரரும் வானவரும் அழிக்க திறமில்லாமல் உன்னை அழைத்து வர வேண்டும் என்றார். அடி செந்தாமரை முகமே கந்த பரிமளமே சேலின் விழியாலே நீலமகன் மருமகனே அற்பக்கள் உன் வார்த்தை அடி அற்புதமே மாணிக்கமே. தேவர் குலாதிவானாம் தவமுனி யோகிகளும் தேவர்க்கு நாரதரும் பரிசித்தரசி மாதர்களும் தேனுலக இந்திரனும் அந்த வானுலகர் புடை சூழ தெய்வ சபைதான் கூடி மலராக மலர் நாடி அங்க மலர் எடுத்து அந்த அங்க சர்க்கு தூதனுப்பி தேடி ஆரோக்கியபுரம் ஓடி வந்தார் மாமையிலும் சேதியை தான் அறிந்து அந்த ஆதிசிவன் தன் மகளும் சனப்பொழுதில் வாரநடி குணமுள்ள ரஞ்சிதமே. சையோகமைய நாயகி கை நான்கு உள்ள சாதி சந்தன மிகுந்த ஐயன் வைகுந்த மிகுந்த மெய்யன். சையோகமைய நாயகி கை நான்கு உள்ள சாதி சந்தன மிகுந்த ஐயன் வைகுந்த மிகுந்த மெய்யன். சங்கு சக்கரங்கரித்தோன் மங்கையின் மாதரித்தோன் சலப்பாறையில் துயில்வோன் திருமால் தனை பயின்றோன். சர்வ சங்கார பாமான் பர்வ உல்லாச சீமான் தன்மார்க்கம் தந்த சிவனை அண்டர் பணியும் பாலன். சாமி ஆரோக்கியபுரம் பூமி சக்கராதிபதி தானே தகுந்த நல்ல அந்த வானோர் பதிக்கு செல்ல உதித்திட்டார் காதினோழி ஊர்திட்டார் சூரிய நோழி தைரியமாயெடுத்து வைர கடுக்கணிட்டார். அந்த தகதக ஒளி பெருமான் மரகத கண்ணாடியிட்டார். சத்ரபதிராஜன் முந்தானை மேல் பூசன் இது சதியோ அதிரூபன் திரியோ மதபாலன் தலப்பா தலையணிந்த எதற்கும் குகுந்த ஐயன் தன்னால் அலங்கரித்து நிலை கண்ணாடியில் பார்த்து சரியல்ல வென்றறிந்து கோசலையில் நூலிழைந்து துணிமணி திருத்தி கட்டி வரிந்து கட்டி வளையல் நெளிந்து சிறகரடு முருகரடு முன்னங்கள் கட்டு தோள் கட்டி இரும்பு இரமார்க்க செந்தூர திலகமிட்டு செந்தூர திலகமிட்டு அந்த உச்சதமான பச்சை வில்லை கையில் எடுத்து அன்பு அழகுடா நிறுத்தி வீர கண்டாமணி சொலிக்க 94 தோன்றி தலைவாசல் வந்து நின்று சாந்து ஒண்ணுமே எடுத்து தங்கத்தினால் இழைத்த சிங்கமுக கிரீடம் இது தன் தலையிலே தான் அமர்த்தி என்னை கண்ணாடியில் பார்த்து சவ்வாசி என்று சொல்லி ஒவ்வாமல் தீபமிட்டு சாதி சாம்பிராணி தீபத்துடன் தையலர்கள் ஆளாத்த மெய்யலர்கள் ஏந்தி நிற்க தங்கரதம் முன்னே வந்தார் என் சிங்கார வேல்மதனார்.
வரிகரும்பு வில் பிடித்தோன் வாசனையில் பேரும் பெற்றோம் காசினியில் புகழும் பெற்றோம். அன்று மரபு தொடங்கிய மாறன் கீரன் படியில் விழுந்தடையாமன் கேமன் வஞ்சி படையுடையோன் மகர கொடி பிடித்து நான் பாடிடும் பாடல்களிலே இசகு பிசகு சொல் தோல் இருந்த போதிலும் படித்த பெரியோர்களை நீங்கள் எடுத்தறிவிக்க வேண்டும் என்று பயன் தரும் மன்மதன் சாமி சரித்திரத்தை பாடத் தெரிந்து கொண்டேன்.
அந்த லைன்லாம் டீ கொடுத்துருவாங்க. சொன்னீங்க நேரத்துக்கு சொல்லிட்டீங்கன்னா போதும். அதான் அப்புறம் அங்கே இருக்கிற எல்லாம் டீ வாங்கி வச்சுருவாங்க. கேமரா கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆள்
தேடியன ஊர்களிடம் ஐதடியால் நான் சிறுவன் அனுபவத்தால் சொல்லவில்லை. அன்று அருள் வைத்து பாடியது 5534க்கு
டீ கேட்டார்.
டீயா? டீ
மேல்
4 பேத்துக்கு 4
கப் ஊற்றியா?
பாட்டில் தெரிந்த மட்டும்
பேத்துக்கு
டீ கப்பா 500 கப் வாங்கி கொடுத்துருக்காங்க.
நாட்டின் மதன் கதையை யானை வடை பருப்பு பணக்கம் கச்சாயம் அதிக விதமான ஒரு கதலி வாழை பழமும் அத்தோடு சபல நீர் கொத்தோடு முன்பு வைத்து அஞ்சாமல் உந்தனுக்கு பஞ்சா அமிர்த வைத்து ஐந்துகனை மன்மதனார் செந்திலானாய் போன கதை அனைவரையும் காக்க வேண்டும் ஆனைமுக பிள்ளையார். அடியன் கங்காதரன் மகளே சிங்கார கண்மணிய கண்ணீரதியாளில் உன்னிதத்த என்ன சொல்வே, கண்ணீரதியாளில் உன்னிதத்தை என்ன சொல்வே, கத்தி பிடங்கடியே உனது நெத்தி பீருவரெண்டும், கத்தி பிடங்கடிய உனது நெத்தி பிருவரெண்டும், கண்ணாடி சாயலடி பெண்ணே கூடது கண்ணம், காது ரெண்டு வெள்ளை எடி எடிய மாதுரதிய உனக்கு முத்தை கோத்ததை போலுடைய சுத்தமுள்ள பல்வரிசை.
ஏமா இல்லப்பா, யார் போ வாங்கிட்டு வந்து டீ இல்லையாம்மா?
அடி ஒவ்வொ பெண்ணே உனது துடைகள் செவ்வாழை தண்டினமே. அடி முதல் இரண்டு நற்பவளா உங்கள் வரும் மகளே. அடி உந்தாஸ்தானங்கள் ரெண்டோ தங்க கால சமடி. ஓகோ வைடியமே என ஒப்பில்லா நாயகமே.
நம்மளாம் இங்க பார்த்துட்டு இருக்கோம். அங்க ஒருத்தன் ஃப்ரீ ஃபயர் எப்படி விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்க.
ஓகோ வைடூரியமே ஒப்பில்லா நாயகமே.
அந்த சின்ன பையன் ஃப்ரீ ஃபயர் எப்படி விளையாண்டுட்டு
அனகத்து மூங்கிலை போலுடைய ஆனக்காரங்கள் ரெண்டும் கனிவான நாயகமே என்று தெளிவான நாயகமே. அடி கட்டுமணி சித்திரச்சி மகளே, அடி கட்டுமணி சித்திரச்சி மகளே, உங்கள் கைவரிசை செல்லாத அடிக்கையிலே அன்று கண்ட மட்டும் நஞ்சை உண்டு வந்த பல தயனு காசினியில் சொல்ல வைக்க கேளு.
ஏன் உங்களுக்கு வேலையா
இந்த ஈசனுக்கோ வீடு சுடுகாடு, இந்த ஈசனுக்கோ வீடு சுடுகாடு.
ஏன்னா உங்களுக்கு வேலையாட்டு இருக்கு.
ஐயா நான் பாடிய தப்பு கொட்டும் ஐயா பாட்டிய தப்பு கொட்டும் நாரா என்ற அங்குஜனே சங்கரி சம்மேதா தன்னால் நானும் மட்டும் தேடி தேடி காண முடிய முன்னால் அவர்களுக்கே சரணம் புரிந்தார். உங்கள் அண்ணனோடும் அப்பனுமே பணிந்தார். உங்கள் அண்ணனோடும் அப்பனுமே பணிந்தார்.
அடி பார்ப்பதும் பொய் கேட்பதும் பொய் நில்லு, பெண்ண பழைய புராணங்களை தள்ளு. சிவன் பச்சமல சென்று மலை பன்றி குட்டிக்கே மூளை பால் கொடுத்த செடி தன்னை நாடி இந்த பட்டணம் எல்லாம் சிரிக்கும் போடி, இந்த பட்டணம் எல்லாம் சிரிக்கும் போடி.
ஐயா பட்டணம் எல்லாம் சிரிக்கத்தானே, ஐயா பட்டணம் எல்லாம் சிரிக்கத்தானே, கண்ணன் பச்சை மாடம் மெய்திட்டான் சீமானே. ஆயர்பாடியில் வெண்ணெய் திருடி ஓடிய மத்தடி மட்டுமே கொட்டாவி விடவில்லையா. இதை பார்க்கணும் கேடு என்ன சொல்லையா, இதை பார்க்கணும் கேடு என்ன சொல்லையா.
அடி எல்லாம் வல்ல சித்தராக நடித்தார், ஒரு கல்லான கரும்பு தின்ன கொடுத்தார். அடி எல்லாம் வல்ல சித்தராக நடித்தார், ஒரு கல்லான கரும்பு தின்ன கொடுத்தார். அவன் அழகளுக்கு உபகாரம் பால வீரத்தானே எங்கும் ஒரு வீட்டில் அவதரித்தார். மிக எச்சில் தன்னை மிச்சமாக பூசித்தார், மிக எச்சில் தன்னை மிச்சமாக பூசித்தார்.
சிவா சிவா இது என்ன கேடு, ஐயா சிவா சிவா இது என்ன கேடு. மிக செப்ப வந்த கண்ணனே கோமாளே, இனி செல்லாதுங்கள் கைவரிசை கள்ளக்காரு பண்ணன் பெற்ற சித்த ஜன பேரில்லையோ ஜோலே. உந்தன் தீவினைக்கோ கட்டி கொண்டேன் தாலே, உந்தன் தீவினைக்கோ கட்டி கொண்டேன் தாலே.
அடிசார கூட கட்டி மலர் கண்ணையே, அடிசார கூட கட்டி மலர் தன்னையே பெண்ணை இறக்கி பண்ணாத சிவன் தன்னையே என்று சந்திர சூரியன் முதல் இந்திராதிதவர் தந்திரமாய் உந்தனிடம் வருவேன். வந்து தழுவிய இன்ப சுகம் தருவேன். வந்து தழுவிய இன்ப சுகம் தருவேன்.
ஐயா எழிலொரு மலை தானே வெல்ல, ஐயா எழிலொரு மலை தானே வெல்ல, அதை எதிர்த்து எங்க புலியை கொல்ல, அது எது முடியாத கடல் மீதினியில் மேமுடவன் எட்டாத கொம்பூதனை குடிக்க, ஐயா எட்டாத கொம்பூதனை குடிக்க, சாமி கெட்டமோ சிவனை கண்டு பிடிக்க, சாமி கெட்டமோ சிவனை கண்டு பிடிக்க.
அதிமாதரச இரு புலி சிறிது இந்த பூதாளத்தில் உற்றமலை பெரிது. அதிமாதரச இரு புலி சிறிது இந்த பூதாளத்தில் உற்றமலை பெரிது. அந்த மலையை இரு புலி துளைத்திடும் அதற்கான மண்ணுலகில் கேடு இல்லை அடியே. தடை பண்ணுவதன் பச்சை பாசு கிளியே, தடை பண்ணுவதன் பச்சை பாசு கிளியே.
அண்ணே, இவர் விரல் அடிக்கிறாரு, அவர் கல்லை வச்சு மட்டும் எடுக்கிறாரு. அதை அப்படியே ஒரு க்ளோஸ் அப் எடுத்து
ஐயா அவனிடம் கலை நிதி பார்க்க, ஐயா அவனிடம் கலை நிதி பார்க்க, சாமி அகம் முந்தன் நகர்தனை போக்க, மத யானையை வாரி ஒழித்து பானை போல் இருந்தோம் என்று ஆத்திரமா பேசிட வாதுரையே, குற்ற பார்த்திட நமக்கு துணை இல்லையே, குற்ற பார்த்திட நமக்கு துணை இல்லையே.
அரியணை முதல் சித்தரும்பு கடையாய் பெண்ண அன உயர தனைக்கும் படையாய்.
அப்படியே போங்க, அப்படியே க்ளோஸ் அப் போங்க.
யானை முதல் சித்தரும்பு கடையாய் பெண்ண அன உயர தனைக்கும் படையாய் என்று அமர் புரிந்த மதத்தை விமரசமாய் கொள்ளும் அங்கி வைக்கும் திட்டல் தெய்வம் நானே. உங்கள் அப்பன் சமர்த்த அறிவே நானே. உங்கள் அப்பன் சமர்த்த அறிவே நானே. அப்படியாய் பெற்றதொரு ஹரிராமர் என் தகப்பன். அவர் வயிற்றில் நான் பிறந்து எனக்கு ஒரு அபாயம் வர போறதுண்டா? அப்படி பெண்மையில் அந்த பிள்ளை.
முந்தி முந்தி விநாயகரே முக்கணா தன்மகரே, கந்தருக்கு முன்பிறந்த கணபதியும் வருவாய், வேலவர்க்கு முன்பிறந்த விநாயகரே முன் வருவாய், வேம்படியில் பிள்ளையரே விக்கினர விநாயகரே, வேலை வயிற்றவண்ணே பெருச்சாலி வாகனரே, காரண மல்மருகா கற்பகமைமை பொருளே, சீரான மல்மருகா செல்வ கணபதியே, ஒற்றை கொம்பேனே உமையாள் திருமகன்னே, கற்றை சடையணிந்த கங்காதரன் மகன்னே, வித்தைக்கு விநாயகரே வெண்ணையுண்டோன் வருகா, ஏடு தவறாமல் எழுத்தாணி சாயாமல், ஓடு தவறாமல் கொழுந்தோலை சாயாமல், நேபாளைக்குள் இருக்கும் சப்பானி பிள்ளையரே சப்பானி பிள்ளையரே பொற்பாதம் நான் வரவே, குற்றங்கள் வாராமல் குறையொன்று நேராமல்.
கற்றதை யான் படிக்க கணபதியும் வருவார். ஓமென்று உச்சரித்து ஆமென்று நிச்சயத்து ஓதுவேன் மதன் கதையை மாதுரண துக்க வீரி. தாயே சரஸ்வதியே சதுர்முகன தேவியாரே, வாணி சரஸ்வதியே என் வாக்கில் குடியிருந்து என்னாவில் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா. பூவில் பிறந்த வல்லே பூலோகராட்சகியே, நாவு தவறாமல் நல்லபடி காரும் அம்மா. இன்னம் ஒன்றும் இல்லாமல் புறமிருந்து காரும் அம்மா. ஆண்பாட பாலகனை காரும் அம்மா. வரகவதாரம் கொண்ட மகாவிஷ்ணு தன்னுடைய நாவி கிளந்த மண்ணில் வந்து தித்த நான் முகண்ணார். பூவில் பிறந்த வல்லே பூலோகராட்சகியே, தாயே சரஸ்வதியே வந்து எம்மை காரும் அம்மா. ஆனால் கேள் எங்கனாவா உனக்கு சொல்கிறேன் கேள் நினைவா. ஆனால் கேள் எங்கனாவா உனக்கு சொல்கிறேன் கேள் நினைவா. ரதி அஞ்சி அஞ்சி போறாள் என்று என் சாமி மன்மதா நீங்கள் மிஞ்சி மிஞ்சி பேச வேண்டாம். ரதி அஞ்சி அஞ்சி போறாள் என்று என் சாமி மன்மதா நீங்கள் மிஞ்சி மிஞ்சி பேச வேண்டாம். இருக்க மதுரை நாட்டு சீமையில அந்த மாரியம்மன் கோவில் இல்ல, இருக்க மதுரை நாட்டு சீமையில அந்த மாரியம்மன் கோவில் இல்ல. புறா ஜோடி ரெண்டு ஐயா மருகு விளையாடுதையா. ஐயா மானன்னமோ மயிலன்னமோ ஐயா மணியார மாளிகையில், மானன்னமோ மயிலன்னமோ ஐயா மணியார மாளிகையில். நீங்கள் வேட்டைக்கு போக வேண்டாம், நம்முடைய நாட்டுக்கு தீங்கு வேண்டாம். நீங்கள் வேட்டைக்கு போக வேண்டாம், நம்முடைய நாட்டுக்கு தீங்கு வேண்டாம். நீங்கள் வேட்டைக்கு போறேன் என்று வெகு சேட்டையாக சொல்ல வேண்டாம். வேட்டைக்கு போறேன் என்று வெகு சேட்டையாக சொல்ல வேண்டாம். வென்று வர மாட்டிரையா சற்று வீண்குலையாதுமையா. வென்று வர மாட்டிரையா சற்று வீண்குலையாதுமையா. அழுத்தமாக சொல்லி வர்றேன் கொஞ்சம் பொருத்தமாக கேளுமையா. அழுத்தமாக சொல்லி வர்றேன் கொஞ்சம் பொருத்தமாக கேளுமையா. பல தடாக ஒன்று ஐயா அங்குமே ஒரு இடத்தில், பல தடாக ஒன்று ஐயா அங்குமே ஒரு இடத்தில். அதிலே ஒரு முதலை அது அநேக கோடி காலமாதா, அநேக கோடி காலமாதா ஐயா ஆண்டு வரும் வேளையிலே. அப்போது ஒரு யானை ஐயா அதிலே நீர் குடிக்க, அப்போது அம்முதலை அந்த யானையின் காலை பற்றி அது அதிகாலத்திலே இழுக்க. இந்த கதையை போல மன ஏங்கி தவித்திடுவி, இந்த கதையை போல மன ஏங்கி தவித்திடுவி. ஆகையால் போக வேண்டாம் அழகுடையவன் மதரே. இப்படி எல்லாரதியே செப்பக்கே குணநிதியே, இப்படி எல்லாரதியே அடி செப்பக்கே குணநிதியே. ஆத்தாலே ஆண்டிச்சி மலர் பூத்த கண்ணம் படச்சி, ஆத்தாலே ஆண்டிச்சி மலர் பூத்த கண்ணம் படச்சி. ஒரு நாள் அம்பலத்தில் ஒப்பன் ஆடெடுத்த கள்ள நாடி, ஒரு நாள் அம்பலத்தில் ஒப்பன் ஆடெடுத்த கள்ள நாடி, ஆடெடுத்த கள்ள நடி ஒப்பன் மாடெடுக்க போவாண்டி. மன்னனோ மலைக்குறவன் மண்ணுலக மற்றொருவன்.
பகல் பூமியில அடி சந்திக்கு சந்தியில அன்னை போல வெந்தேடி சென்னி அசையாதபாடி, அன்னை போல வெந்தேடி சென்னி அசையாதபாடி. அந்த கிறுக்கனடி விமலனுக்கு பக்கவாளம் யாருமில்லை யாதலினால் அடி நேருக்கு நேராக எடுத்து திருவம்பலதம் அளித்து குமரேசனும் துதிப்பான் அடி குமரேசனும் உதிப்பான். அசுரபயம் தீரும் என்றே வசீகரமாக சென்றே நொடியில் வாரநடி பருவப்பெண் நேரதியே மானே மரகதமே தேனே மடமையிலே அடிமையல் விழியாலே சையோகமான பெண்ணே மலர்ந்த செந்தாமரையே முல்லை மனம் உள்ளவளே குலைநாட்டு செந்தேனே குலைநாட்டு விழியாலே புஸ்தகமே என்னுடைய புஸ்தகமே சொல்வதைக்கே ஆகி தேவர் ஐவமதில் ஐவர் தவம் இருக்க பூங்கனை தொடுத்து திருவம்பல தவம் அளித்து மங்களமாய் வாரநடி சிங்காரவன் ரதியே. பட்டு பாவாடை புத்தாளரவு கை பொட்டும் இனுக்குதடி சாந்து பொட்டும் இனுக்குதடி. பட்டு பாவாடை புத்தாளரவு கை பொட்டும் இனுக்குதடி சாந்து பொட்டும் இனுக்குதடி. அடி தட்டான நிறத்தும் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி. பட்டு பாவாடை புத்தாள ரவுக்கை பொட்டும் இனுக்குதடி சாந்து பொட்டும் இனுக்குதடி. அடி தட்டான நிறத்தும் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
ஆடும் மயிலே பாடிடும் குயிலே கூடிடும் குயில் ஒலியே. ஆடும் மயிலே பாடிடும் குயிலே கூடிடும் குயில் ஒலியே. அடி கோடி கோடி அவையோடு போகும் உயிர் பாடிட செய்யும் மயிலே, பாடிட செய்யும் மயிலே. பட்டு பவாடை புத்தாள ரவுகை பொட்டோ மினுக்குதடி, சிக்க பொட்டோ மினுக்குதடி. அடி தட்டானே மிரண்டோம் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
மடமையில் ஆடுது இடர்கள் கோடுது விடுதலை ஏறுதடி. மடமையில் ஆடுது இடர்கள் கோடுது விடுதலை ஏறுதடி. அடி நில்லாத யோடி சொல்லாத போடி நல்லதை என்னுடி மோடி, நீயும் நல்லதை என்னுடி மோடி. பட்டு பாவாடை பூசால ரவுக்கை பொட்டும் இழுக்குதடி ஸ்டிக்கர் பொட்டும் மினுக்குதடி. அடி தட்டான மிரட்டும் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
மூக்குத்திக்காரி பூலாக்குக்காரி முகத்தில செவல நடி. காரி புலாக்குக்காரி முகத்தில செவல நடி. அடி அண்ணா நடையோ முன்னங்க இயேசும் அறிவே நடிமானே, அறிவே நடிமானே.
காலுக்கு தண்டை கலகல கொண்டை மேலங்கும் நின்றையடி. காலுக்கு தண்டை கலகல கொண்டை மேலங்கும் நின்றையடி. அடி நத்து புள்ளாத்து முத்து முக்கூத்தி பத்து பெருபாக. அடி நவமணி கூடை நயனங்கள் ஜாடை நடனமிடும் மேதையடி. அடி முறுக்கிய சேலை சுருக்கிய வேலை உருக்குதடி மாலை, உருக்குதடி மாலை. பட்டு பவாடை புட்டாளரவு கை பொட்டும் இனுக்குதடி, சாந்து பொட்டும் இனுக்குதடி. அடி தட்டான மிரட்டும் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
பாம்பே கையில மச்சானி ரவுக்கை குத்தான சனமூட. பாம்பே கையில மச்சானி ரவுக்கை குத்தான சனமூட. அடி ஆரணி கல்லால் கோரிய புடவை நகைமுகம் துடை தெரிய, முந்தன் நகைமுகம் துடை தெரிய. பட்டு பவாடை குத்தால ரவுக்கை பொட்டோ மினுக்குதடி, சிக்க பொட்டோ மினுக்குதடி. அடி தட்டான இருக்கும் தாலி மாதுன்னை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
இரண்டு கஞ்சாடை கடை தெரு போறவளே. இக்கத்தில் கோடை இரண்டு கஞ்சாடை கடை தெரு போறவளே. அடி சட்டி போல் கொண்டையும் தட்டுவாணி குரத்தியின் தயவணி மறந்தாயே, என்னன் தயவணி மறந்தாயே. பட்டு பவாடை புட்டாளரவு கை பொட்டும் இனுக்குதடி, குங்கும பொட்டும் இனுக்குதடி. அடி தட்டான மிரட்டும் மெட்டாலே மாதுனை தொட்டாலே போதுமடி, உன்னை நான் தொட்டாலே போதுமடி.
இட்லி சக்கரையே பத்தினி பெண்ரதியே.